சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இனி எல்லா ஊருக்கும் புது பஸ். ரூபாய் நூற்றி எண்பத்தி நான்கு கோடியில் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று புதிய பேருந்துகள் கொள்முதல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். போக்குவரத்து கழகங்களுக்கு நூற்றி எண்பத்தி நான்கு கோடியில் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று புதிய பேருந்துகளை கொள்முதல் செய்வதற்கான பணியாணை அசோக் லேலண்ட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு புதிதாக பேருந்துகளை வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதன்படி தாழ்த்தள பேருந்துகள், பிஎஸ் ஆறு வகை கொண்ட டீசல் பேருந்துகள், மின்சார பேருந்துகள், மினி பேருந்துகள் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மட்டும் மூவாயிரம் பேருந்துகள் வாங்க டெண்டர் விடப்பட உள்ளது. இதில் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பேருந்துகளை வாங்க கடந்த சில மாதங்களுக்கு முன்பு டெண்டர் கோரப்பட்டு இருந்தது. இந்நிலையில் நூற்றி எண்பத்தி நான்கு கோடியில் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று புதிய பேருந்துகளை விநியோகம் செய்வதற்கான பணியாணை அசோக் லேலண்ட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பிஎஸ் ஆறு வகை கொண்ட புதிய டீசல் பேருந்துகள் கொள்முதல் செய்ய இந்த பணி ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த ஆறு மாதத்திற்கு இந்த பேருந்துகள் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பல்வேறு நகரங்களுக்கு இயக்கப்படும் மப்சல் பேருந்துகளாக இந்த பேருந்துகள் இயக்கப்படும் என்று tamilnadu அரசின் போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நிலையில் தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு புதிதாக பேருந்துகளை வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதன்படி தாழ்த்தள பேருந்துகள், பிஎஸ் ஆறு வகை கொண்ட டீசல் பேருந்துகள், மின்சார பேருந்துகள், மினி பேருந்துகள் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மட்டும் மூவாயிரம் பேருந்துகள் வாங்க டெண்டர் விடப்பட உள்ளது. இதில் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பேருந்துகளை வாங்க கடந்த சில மாதங்களுக்கு முன்பு டெண்டர் கோரப்பட்டு இருந்தது. இந்நிலையில் நூற்றி எண்பத்தி நான்கு கோடியில் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று புதிய பேருந்துகளை விநியோகம் செய்வதற்கான பணியாணை அசோக் லேலண்ட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.